Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆம்பர் என்டர்பிரைசஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இதை வந்து இப்போ அனலைஸ் பண்றோம். வரக்கூடிய 2025க்கு இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆரம்பத்திலே நம்ம கவனமா இருக்கணும். இதுல வந்து ஏஎஸ்எம் சர்வேலன்சஸ்ல இருக்கிறாங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, momentum டெக்னிக்கலா புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 6631ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 7335ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. ஆனா பிஇ அண்ட் பிபிங்கிறது ரொம்ப ஹையா இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய growth, cash flow growth, இதுலலாம் நம்ம ஃப்ரீ கேஷ் ஃப்ளோட growth, EPS ஓட டிடிஎம் growth எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த விஷயத்தை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கவனமா நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறதுக்காக மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்டா பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட மார்க்கெட் ஷேர்லாம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏசி காம்பனன்ட்ஸ்லாம் 27% மார்க்கெட் ஷேர் இருக்கு. இது மார்ச் மாதம் 2024ஓட டேட்டாவை பேஸ் பண்ணி. இப்போ இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ்ல பார்த்தோம்னா CONSUMER டியூரபிள்ஸ்ல 63%, எலக்ட்ரானிக்ஸ்ல 23%, ரயில்வே சப்சிஸ்டம்ஸ்ல மொபிலிட்டியில 7.4% இருக்கு. லொகேஷன் வைஸ் பார்த்தோம்னா 99% இந்தியா தான், ரெஸ்ட் ஆஃப் the world ஃப்ராக்ஷன்ல தான் இருக்கு. இப்போ இவங்களுடைய கிளைண்ட்ஸ்லாம் யாருன்னு பார்ப்போம். BEML, Bharat electronics, blue star அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா 15 பேர் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஏசி கம்பெனியும் இவங்க கீழே வந்துட்டாங்க. அப்ப எல்லா ஏசியும் இவங்கள்ட்ட தான் ஏசி காம்பனன்ட்ஸ் பூரா பர்ச்சேஸ் பண்றாங்களோ அப்படின்னு பாக்குறோம். ஆல்மோஸ்ட் எல்லா CONSUMER டியூரபிள்ஸுமே இவங்கள்ட்ட தான் வந்திருக்கிறாங்க. Blue Star, Havells, SML Isuzu, Johnson's Controls, Hitachi air conditions, Voltas, Carrier, Daikin, John Deere India, LG, Panasonic, Whirlpool, Godrej industry, திருப்பி டைக்கின். பார்த்தோம்னாக்கே ஆல்மோஸ்ட் எல்லா CONSUMER டியூரபிள்ஸும் இவங்க கிட்ட வந்துட்டாங்கிறத நம்ம பார்க்குறோம். கோத்ரேஜும் உள்ள வந்துட்டான். ஆமா, பேனாசோனிக்கும் உள்ள இருக்கிறான். அப்ப யாரு தான் இருக்காங்க, எல்லாருமே உள்ள வந்துட்டாங்க. ஸோ இப்போ இவன் வந்து ரொம்ப இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கீ காம்பனண்டா இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து ஒரு ரொம்ப கீ பிஸ்னஸ் என்டர்பிரைசஸாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சப்ளையர்ஸ் பார்த்தோம்னா பிபிஏபி ஆட்டோமோட்டிவ் அப்படிங்கிறது லிமிடெட். அப்போ இதோட ஷேரிங் நம்ம சேர்த்து பார்ப்போம். அப்போ பிறகு பார்ப்போம், இப்போ இல்லை. அப்போ இவங்க வந்து நல்ல ஒரு கீ காம்பனண்ட் சப்ளையராக இருக்கிறாங்க எல்லா CONSUMER டிவிஷன்ஸுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 20 அனாலிசிஸ்ட், 20 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 14 பேர் பை சொல்லியிருக்காங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நார்மலாக தான் இருக்கு. இவங்க வந்து ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அது வந்து 2024 ரிப்போர்ட்ல பார்த்தோம்னா டபுள் ஆகி ட்ரிபிள் கூட ஆயிருக்குன்னு சொல்லலாம், 63%. மார்ச்ல வந்து 320 ரூபாய் இருந்தது, 2023ல 320 ரூபாய் இருந்தது, 2024ல ஒரே ஜம்பா 964ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு உண்டான கேஷ் வந்து கூட போயிருக்கு, செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் இங்க நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருந்தது, மைனஸ்குள்ள போயிருக்கு. இதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம பேலன்ஸ் ஷீட்ல வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுக்காக பார்க்குறோம். அது அப்படியே கிராஜுவலா கொஞ்சம் கொஞ்சமா ஏறுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, 2024 and 23 compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 15% நெகட்டிவா க்ரோத் ஆயிருக்கு. ரெவென்யூ 2% நெகட்டிவா க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 7.25 இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் 8.07 இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 2.07 தான் இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே நெட் ப்ராஃபிட்டு கொஞ்சம் லோவாக இருக்கு. மிச்ச எபிட் அண்டு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எல்லாமே வந்து ஒரு மாடரேட் லெவலில் தான் இருக்கு. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, அந்த எஸ்டிமேஷன்ஸ் மீட் ஆகலை அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிற ரிஸ்கோட நம்ம அப்ளை பண்ணோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 39ன்னு மார்ச் 2024 ரிப்போர்ட்ல, ஆனுவல் ரிப்போர்ட்ல வருது. இது போன தடவை காட்டிலும் இந்த தடவை கம்மி. இப்போ இவன் என்ன பண்றான், ஜிக்ஸாக்கா ஒரு தடவை கம்மி எடுக்கிறான், ஒரு தடவை கூட எடுத்திருக்கிறான். இப்படி ஒரு ரெண்டு தடவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 50, 25, 32, 46, 39. அப்ப திருப்பி 40க்கு மேல போவானா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்ப இந்த இபிஎஸ் உடைய லெவலுக்கு இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 90% கூட வருதுன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படின்னா 70 தாண்டி போகுது. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 75, ஹை எஸ்டிமேஷன் 87. சரி, இது 2025க்கு போட்டான். அப்ப 2026க்கு என்ன போட போறான் அதையும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். 2026க்கு இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் 2026க்கு 114, ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 114 போகுது, ஹை எஸ்டிமேஷன் 119 போகுது, லோ எஸ்டிமேஷன் 95ன்னு போகுது. எல்லாமே வந்து கூட கூட இருக்கு. அப்ப அவன் என்ன பண்ணுவான், 2025க்கு எவ்வளவு எடுத்திருக்கிறானோ இன்னும் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதை ஏத்த ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனுவல் ரிப்போர்ட்ல இது வந்து அட்ஜஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் இதை மீட் அவுட் பண்றதுக்கான ஹோப் கொடுக்குது அப்படின்னு சொன்னா சர சர சரசரன்னு மேலே ஏத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. ஆனா அதுக்குள்ளேயும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. டிசம்பர் குவார்டர்ல சொதப்பிட்டான்னாக்க பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரும். இப்ப இங்க பாருங்களேன், டிசம்பர் குவார்டர்ல என்ன எஸ்டிமேஷன் பண்றாங்கன்னு பாருங்க. இப்போ 0.4 அண்ட் 0, இது வந்து average estimation 0.4, high estimation 3. அப்ப டிசம்பர் குவார்டர்ல இவன் வந்து ஃபிராக்ஷனுக்கும் ஏற்கனவே எடுத்த 5க்கும் கீழே வரான். அப்படி வந்துச்சுனாக்க கரெக்ஷன் ரொம்ப பெரிய லெவல்ல வந்துட்டு எகைன் திருப்பி வந்து மார்ச் குவார்டர்ல கூட எடுக்கும்போது ஃபோர்த் குவார்டர்ல கூட இதை காட்டிலும் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 51 கனெக்ட் பண்றாங்களா, அதை மேட்ச் பண்றதுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த குவார்டர்ல கரெக்ஷன் எடுக்கிறபடி எடுத்துட்டு ஆல்ரெடி இன்னும் கரெக்ஷன் வரல, லேசா தான் வந்திருக்கிறான். அப்ப அந்த ஃபிராக்ஷன் வந்த உடனே ஒரு கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு அடுத்த குவார்டருக்கு ஏத்துறதா அப்படின்னு கூட கொண்டு போகலாம். இல்ல எப்படி போனாலும் சரி இந்த குவார்டருக்கு இப்படி இருக்கு, அடுத்த குவார்டருக்கு மாசா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கூட ஏத்தலாம். அப்படி வந்ததுன்னா என்ன பிரைஸுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இப்ப குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 377 வந்திருக்கு. ரெவென்யூ 81.2 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 400 700 கோடி ரூபா குறைஞ்சு போச்சு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 21.5ல இருந்து 5.7ன்னு வந்திருக்கு. அப்படி இருந்தும் இவனோட இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஏன் கூட இருக்கு? ஆக்சுவலா இவன் வந்து 2 குவார்டருக்கு நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டான். இப்ப எக்ஸிட் ஆகுறது இந்த செப்டம்பர் ரிசல்ட் வந்தப்ப எக்ஸிட் ஆனது -2.1. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது -0.1. அப்ப -0.1 காட்டிலும் கூட எடுத்தாலே இந்த இபிஎஸ் வந்து சஸ்டைன் ஆகும். இந்த இபிஎஸ் டிடிஎம் இபிஎஸ் வந்து சஸ்டைன் ஆகும். அதனால இவன் பெரிய லெவல்ல ஒரு கரெக்ஷன் கொண்டு வர போறானான்னு தெரியல. ஏன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, சஸ்டைன் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து 30 40ன்னு ஏத்தினாங்கன்னா, ஏன்னா இன்னும் 75க்கு இன்னும் 20 வேணும். அப்ப 20 ஏத்துனான்னா அப்படியே தூக்கிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால கரெக்ஷன் வரப்போகுதா இல்ல சைடு வேஸ்லயே போயிட்டு மேலே ஏற போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். 2026க்கும் ப்ரொஜெக்ஷன்ஸ் நல்லா, எஸ்டிமேஷன் நல்லா நல்லா இருக்குங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கிறோம். அதே சமயத்துல ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஏஎஸ்எம் சர்வேல்ஸ்ல இருக்கு. கொஞ்சம் சொதப்பினாலும் பெரிய லெவல்ல கீழே வந்து கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.99% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 2.03% இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவன் இறக்கினதை இவன் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிட்டான். இப்ப இவன் வந்து திருப்பி இவன் எஃப்ஐஎஸ் உள்ள வர்ற நேரத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு அப்புறமா மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கீழே வாங்கி போட்டிருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப இந்த மேல வந்து மூவ் ஆயிட்டு இருக்கக்கூடிய டயத்துல என்ட்ரி எடுத்திருந்தோம்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இப்ப நம்ம இங்க கவனத்துல எடுத்துக்க வேண்டிய பிரைசஸ் வந்து பார்த்தோம்னா ஃபேர் பிரைஸ் வந்து 619. இந்த 619க்கு இப்ப இவன் வந்து 11 மடங்கு மேலே போயிட்டு இருக்கிறான். இப்ப இந்த இடத்துல பிளாஸ்ட் கால்குலேஷன், நான் பிளாஸ்ட்டுக்கு உண்டான ஃபார்முலா கால்குலேஷன் போட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபேர் பிரைஸுக்கு போட்டோம் அப்படின்னு சொன்னா இதுல பாதி தான் வரும். ஃபேர் பிரைஸோட ஸ்டெப் அப், அதாவது வந்து அதோட பிரேக் பாயிண்ட் 1.5 போடணும். அந்த 1.5 போட்டோம் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸஸ் வந்து டேலி ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா, இவன் இந்த ரூட்ல போறதுனால 1.5 நம்ம போட்டு அதோட இதுல இருந்தே நம்ம எடுத்து கொண்டு போவோம். ஏன்னா இவன் அந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டான், வந்துட்டதுனால 1.5 போட்ட அந்த ப்ரைஸ்க்கே நம்ம எடுத்துட்டு போறோம். அதுல இருந்து இவன் மேலே போனா எவ்வளவுக்கு இருக்கு, கீழே வந்தா எவ்வளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கிறோம். ஆனா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபண்டமெண்டலா இந்த ப்ரைஸ் போறதுக்கு இதுக்கு சப்போர்ட்டா நமக்கு எந்த இதுவுமே இல்லை. அதனால வரக்கூடிய மேல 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 நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்குங்கிறத மனசுல வச்சுட்டு தான் மூவ் ஆகுறோம். இப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து நமக்கு வந்து இதை பார்க்கணும். பிளாஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி எக்ஸ்போனன்ஷியல் பார்த்துடலாம். எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைக்கக்கூடியது 1800ல இருந்து 5500 தான் நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ இப்போ இவன் அதெல்லாம் கடந்து போயிட்டான். அப்போ நம்ம பிளாஸ்ட் ஃபார்முலால கொண்டு வரும்போது 5500 கடந்ததுக்கு பிறகு 6400, 6400, 7700, 8200 இந்த ரேஞ்சுக்கு நமக்கு கிடைக்குது. இப்போ இவன் வந்து கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 4500ல இருந்து 5800 வரைக்குமான ஒரு சப்போர்ட் இருக்கும். அது கீழே இறங்கினான்னா 1388ல இருந்து 3117ங்கிற அந்த ஜோனுக்குள்ள ஒரு சப்போர்ட் எடுப்பான். மேலே உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க 11,600க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நமக்கு கால்குலேஷன்ல வந்திருக்கக்கூடியதை நம்ம அதை ஷேர் பண்றோம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து BL4ல இருக்கிறான். BL4னாக்க நம்ம சொல்றோம் இல்லையா, ரெசிஸ்டன்ஸ் 1 2 3 4 சொல்ற மாதிரி நான் பிஎல் ஃபார்முலா போட்டிருக்கிறதுனால அதுல நாலாவது அடுக்குல இருக்கிறான். அப்ப ஃபர்ஸ்ட் அடுக்கு இங்க இருக்கிறான். இங்க இருந்து இதுவே S2 தான். 1364ல இருந்தது. BL4லோட ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 6887ல இருந்து 8086, நடுவுல வந்து மிட் பாயிண்டோடைய லெவல் 7186. ஆனா நமக்கு வந்து பிஎல்ல கிடைச்சிருக்கக்கூடிய இன்னொரு ஃபிகர் வந்து 7700. ஸோ அப்போ அதை இங்க ப்ளூ கலர்ல மார்க் பண்ணிட்டேன். இப்போ இவன் இந்த மிட் பாயிண்டான 7186 அந்த லெவல்லேயே அவன் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கீழே இதோட 6287ங்கிற லெவலை டச் பண்ணிட்டு மேலே போறானான்னு பார்க்கணும். சப்போஸ் இவன் வந்து 6000 இங்கே 7200க்குள்ள இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கலைன்னா 6287க்கான சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தோட சப்போர்ட் எடுத்து ஏறுறான்னு வச்சுக்கோமே, அந்த இடத்தோடைய இங்க இதை உடைக்காம இதை உடைச்சு கீழே உடைச்சிட்டு சப்போர்ட் இங்க எடுத்து இவன் மேலே ஏறுறான்னு வச்சுக்கோ. ப்ரீவியஸ் ஹையான 8000 ரூபாய் நெருக்கி வந்துட்டேன், 8086 நமக்கு இருக்கு. அந்த ப்ரைஸை நெருக்கி வந்தான்னா இவன் வந்து அடுத்து ரீச் ஆகக்கூடிய பாயிண்ட் வந்து possibility to reach the probable இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து மிட் பாயிண்டான 9857க்கான வாய்ப்பு இருக்கு. இதை உடைச்சு போனான்னா BL5ல வந்திருக்கக்கூடிய 11,628ல இருந்து 12,802க்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து கீழே வந்து கரெக்ஷன் மாஸ் கரெக்ஷனா இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க S1ங்கிறது 5855ல இருந்து ஆமா, 5855ல இருந்து 4463. இதோட மிட் பாயிண்ட் 5159. ரிவர்ஸ்ல சொல்லியிருக்கேன். 5885 மேல இருக்கும். மிட் பாயிண்ட் 5159, கீழே பாட்டம் லைன் வந்து 4463. அதை உடைச்சானாக்க மிட் பாயிண்ட் 3733 இருக்கு. இங்க வரும்போதே இவன் வந்து 5 டைம்ஸ் இந்த இடத்துல வரும்போது புக் வேல்யூவே 5 டைம்ஸ்க்கு வருவான். அடுத்த தடவை புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆனா அப்படின்னு சொன்னாக்க 12,000 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப கீழே வந்து இறங்கும்போது S2 பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3004ல இருந்து 1364 இருக்கு. இதுக்கு இடையில 2300 ஒரு மிட் பாயிண்ட் வேல்யூ வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு. அதனால பார்ப்போம். ப்ரைஸ் ரீகால் பண்ணோம்னா இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வந்து BL4 நம்மளுடைய கால்குலேஷன்ல BL4ங்கிற இதுக்குள்ள வரான். அந்த BL4ங்கிறது 6887ல இருந்து 8086, மிட் பாயிண்ட் வந்து 7186. இப்போ இவன் கீழே கரெக்ஷனுக்கு இறங்கினா சப்போர்ட் பாயிண்ட் வந்து 5855, 5160, 5159, 4463. இது சப்போர்ட் 1 ஜோன். அதுக்கும் கீழே கண்டினியூ பண்றான், இது வந்து கரெக்ஷன் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட் ஆன 3733. அதுக்கு கீழே வந்தான்னா சப்போர்ட் 2 ஜோன் வந்து 3004ல இருந்து 1364. இவன் இங்க எங்க வேணாலும் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே வந்து பிரேக் பண்ணி ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டை அவன் வந்து ஃபாலோ பண்றான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல இருக்க வேண்டிய பிரைஸ் வந்து BL5க்கும் BL4க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 9857. அதை உடச்சு போனோம்னா BL5 வந்து நமக்கு 11,628ல இருந்து 12,802க்கான வாய்ப்பு இருக்குன்னு வருது. ஆனா இது சப்சிக்வெண்டா மேலே ஏறுவானான்னு தெரியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இப்பவே 55 வந்துட்டான் EPS ஓட TTM. சப்சிக்வெண்டா அவன் எதிர்பார்க்கக்கூடியது வந்து கரெக்டா மார்ச் மாசத்துல 20க்கு மேல கொடுத்தானா 75 வரும். அந்த டயத்துல வேணா இது மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்ல அதோ ஹோப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தணும் அப்படின்னு சொன்னா எப்போ வேணாலும் ஏத்தலாம். ஸோ இப்போ ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிட்டு கொஞ்சம் கவனமா ட்ரேட் பண்ணிக்கிட்டா நல்லது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.